வணக்கம். கல்லூரி உதவி பேராசிரியர் பணியோடு சேர்ந்து நான் அமெரிக்க ஐடி நிறுவனங்களில் 12 ஆண்டு காலமாக கன்சல்டண்ட்டாக பணி செய்த அனுபவமும் எனக்கு இருக்குது. ரீசெண்டாக ஃபார்ச்சூன் 500 கம்பெனிஸ், உலகின் மிக பெரிய 500 நிறுவனங்களில் ஒரு கம்பெனியில் கன்சல்டண்ட்டாக ஸ்பெசிஃபிக் ரோல் என்னன்னு கேட்டிங்கன்னா பிஸ்னஸ் அனலிஸ்ட் மற்றும் ஜென் ஏஐ ப்ராஜெக்ட்ஸ் மேனேஜராக ஒர்க் பண்ண அனுபவமும் எனக்கு இருக்குது. இந்த ரீசெண்ட் அனுபவத்தில் உலகின் பல நாடுகள், இஸ்ரேல், போலண்ட், சிகாகோ, இந்தியாவில் பூனே, பெங்களூர் அப்படின்னு சொல்லி எல்லா நேரத்திலும் இருக்கக்கூடிய டீம் மெம்பர்ஸோட ஒரே நேரத்தில் ப்ராஜெக்ட்ஸ்க்கான கோஆர்டினேஷன் செஞ்சு ப்ராஜெக்ட்ஸ் பற்றின ரிப்போர்ட்ஸை சீனியர் மேனேஜ்மெண்ட் கிட்ட அப்டேட் பண்ணுறது, அப்படி பல பொறுப்பான பணிகளை செய்த அனுபவமும் எனக்கு இருக்குது. Friends, the growth of a person lies in the quality of his communication or her communication அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நபருடைய தனிப்பட்ட வளர்ச்சியானது அவர் எவ்வளவு தரமாக பிறரோடு கம்யூனிகேட் பண்றாரு அதை பொறுத்து தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மிக மிக முற்றிலுமான ஒரு விஷயம். அது என்ன பிறரோடு கம்யூனிகேட் பண்றது? நான் நல்லா தானே பேசுகிறேன், எங்கள் வீட்லையா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருக்கலாம், இல்லை வேலை செய்கிற இடமா இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கம்யூனிகேஷன் அப்படின்றது ஒரு process. In fact communication sciences அப்படின்னு இப்போல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கம்யூனிகேஷன் அப்படின்ற ஆங்கில வார்த்தைக்கான ரூட் வேர்ட், அடிச்சொல் எங்கிருந்து வந்ததுன்னா லத்தீன் மொழி, லாட்டின் அப்படின்னு சொல்லுவாங்க. லத்தீன் மொழியில கம்யூனிஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையிலிருந்து தான் வந்தது. கம்யூனிஸ் அதாவது கம்யூனிகேர் அப்படின்னு லத்தீன்ல சொல்லும் பொழுது அதற்கான அர்த்தம் என்னவா மாறுதுன்னா டு மேக் காமன், அனைவருக்கும் பொதுமைப்படுத்து அப்படின்றது அர்த்தம். அப்ப எனக்குள்ள ஒரு ஐடியா தோணுது, எனக்குள்ள ஒரு கருத்து தோணுதுன்னா அது எனக்குள்ளேயே இருக்கும் பொழுது அது பொதுமைப்படுத்தப்படாது. அப்ப பிறரால புரிந்து கொள்ளப்படாது, பிறரால ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப எனக்குள்ள இருக்கிற எண்ணங்களை நான் பிறருக்கு பிரதிபலிக்கிறேன், பிறருக்கு சொல்றேன், கன்வே பண்றேன், அது அவர்களுக்கு புரியுது, அவர்களுக்கு புரிஞ்சிடுச்சுன்றதை அவர்கள் எனக்கு தெரியப்படுத்துறாங்க இல்லையா? அப்ப இதுதான் கம்யூனிகேஷன். இது ஆஃபீஸ்ல நடக்குது, கிளைண்ட்ஸ் கிட்ட இமெயில் மூலமா, வாட்ஸ்அப் மூலமா, ஃபோன் கால் மூலமா நடக்குது. ஏன் ஒரு தாய் கிட்ட இருந்து ஒரு பச்சிளம் குழந்தைக்கு கூட இந்த கம்யூனிகேஷன் ப்ராசஸ் தான் நடக்குது. ஸோ கம்யூனிகேஷன் நாம சிறப்பாக பண்ணணும்னா ஒரு சில அடிப்படை விஷயங்கள் நாம தெரிஞ்சுக்கணும். கம்யூனிகேஷன் அப்படின்றத இரண்டு கிளாசிஃபிகேஷன்ஸாக நாம பிரிக்கலாம். அந்த இரண்டு பிரிவுகளில் முதலாவது இன்ட்ரா பர்சனல் கம்யூனிகேஷன், இரண்டாவது இன்டர் பர்சனல் கம்யூனிகேஷன். முதல்ல இன்டர் பர்சனல் கம்யூனிகேஷனா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
கல்லூரிகளில் படிக்கும்பொழுது inter departmental competition, inter collegiate competition அப்படின்னு நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம். அப்போ இன்டர்னு சொல்லும் பொழுது ஒருவர் மற்றொருவருக்கு மத்தியில், நான் ஒரு டிபார்ட்மெண்ட், என்னோட டிபார்ட்மெண்ட் இன்னொரு டிபார்ட்மெண்ட்டோட இருக்கக்கூடிய மாணவர்களோடு சேர்ந்து ஒரு சில போட்டியில பங்கெடுக்குது, இன்டர் டிபார்ட்மெண்ட். நான் ஒரு கல்லூரியை சார்ந்தவர், இன்னும் மற்ற கல்லூரிகளிலிருந்து ஒரு சில நபர்கள்லாம் சேர்ந்து எங்களுக்குள்ள ஒரு போட்டி நடத்துறாங்க அப்படின்னா இன்டர் காலேஜியேட் காம்படிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரத்தில் ஒரு சில மாணவர்களுக்கு தெரியும், இன்ட்ரா டிபார்ட்மெண்டல் காம்படிஷன் கூட நடத்துவாங்க. First year versus second year, third year versus first year அப்படின்ற மாதிரிலாம் வரும். அப்போ இன்ட்ரா அப்படின்னு சொல்லும்பொழுது விதின் ஒன் செல்ஃப், இன்டர்னு சொல்லும் பொழுது தானும் மற்றவர்களும். அப்போ இரண்டாவது வகை என்னன்னா Interpersonal communication. நான் பிறரோடு, ஒரு நபரோடு, என் வேலையில் இருக்கக்கூடிய சக ஊழியர்களோடு, என் குடும்பத்தாரோடு எவ்வாறு மெசேஜஸ் பாஸ் பண்ணுறேன், எவ்வாறு பேசுகிறேன், என்னோட கருத்துக்கள் அவங்களுக்கு புரியுதா அப்படின்றது Interpersonal communication. அப்போ முதல் வகை இன்ட்ரா பர்சனல்னா என்னன்னா, எனக்குள்ள நான் எவ்வாறு என்னுடைய எண்ண அலைகளை கையாளுகிறேன். How do I handle my own emotions, my own feelings? In short, how do I communicate within myself? என்னோடவே நான் எப்படி பேசுகிறேன். சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இன்ட்ரா பர்சனல் கம்யூனிகேஷன் முக்கியமா அல்லது இன்டர்பர்சனல் கம்யூனிகேஷன் முக்கியமா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. கம்யூனிகேஷனோட இரண்டு கிளாசிஃபிகேஷன்ஸ், இரண்டு வகைகளை பார்த்தோம். கம்யூனிகேஷனுக்குள்ள பல்வேறு பிரிவுகள் இருக்கா? What are the types of communication? First வந்து நான் ஒன் ஆன் ஒன்ல என்னுடைய ஒரு சக ஊழியர்கிட்ட பேசுறேன், அவர் மட்டும் தான் இருக்காரு. லஞ்ச் சாப்பிடும்போது நானும் அந்த நபரும் பேசுறோம். That is called is one to one communication. நான் ஒரு நபரோட நேருக்கு நேராக பேசுகிறேன், அல்லது ஃபோனில் பேசுகிறேன், இல்லை கூகுள் மீட்ல நான் பேசிட்டு இருக்கேன். One to one communication. நான் ஒரு டீம் லீடர், என்னோட டீம் மெம்பர்ஸோட நான் வந்து ஒரு டீம் அவுட்டிங்கில் பேசுகிறேன் அப்படின்னா ஒன் டு மெனி நேரில் பேசிட்டு இருக்கோம். இல்லை ஒரு கூகுள் மீட்டில் காலில் நான் வந்து டீமுக்கான டார்கெட்ஸை பற்றி பேசுகிறதும் பொழுது ஒன் டு மெனி, நான் ஒரு நபர், அங்கே பல டீம் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க, One to many communication. அடுத்தது, நான் பேசி முடித்த உடனே என்னோட டீம் மெம்பர்ஸும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய என்னென்ன பிரச்சனைகள், எதனால அவங்களால டார்கெட்டை முடிக்க முடியல அப்படின்றத என்கிட்ட சொல்றாங்க. அதே நேரத்தில் மற்ற டீம் மெம்பர்ஸும் அதை கேட்குறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, அனைவரும் பேசுகிறோம், அனைவரும் அதற்கான நேரத்தை ஒதுக்கி மற்றவங்க எங்ககிட்ட பேசுறதையும் நாங்கள் கேட்குறோம். இதை வந்து மெனி டு மெனி அப்படின்னு நம்ம சொல்லலாம். One to one, one to many and many to many. சரி, மெனி டு ஒன் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நாம் மற்றவங்க கிட்ட பேசும்பொழுது அல்லது கம்யூனிகேட் பண்ணும்பொழுது நமக்கு தேவையான பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் வரணும்னா 5 விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கணும். நாம் பேசுகிற மொழி எதுவாக வேணாலும் இருக்கலாம். முதலாவது விஷயம், நோ கிராமட்டிக்கல் மிஸ்டேக். இலக்கண பிழை இல்லாமல் நாம் பேசணும் அல்லது நாம் எழுதணும். இரண்டாவது விஷயம், we need to connect sincerely with other person. பிறரோடு தொடர்பு கொள்ளும் பொழுது யதார்த்தமாக போலித்தனம் இல்லாமல் நாம் அவங்கக்கிட்ட பேசணும் அல்லது அவர்களுக்கான மெசேஜை நாம் எழுதணும். மூன்றாவது முக்கியமான விஷயம், எம்பதி. பிறர் இடத்திலிருந்து பிறருடைய சூழ்நிலையை புரிந்து கொண்டு நாம் அவர்கள்கிட்ட மெசேஜை பாஸ் பண்ணுறோம். நான்காவது விஷயம் என்ன அப்படின்னா, த டொனாலிட்டி. நாம் பேசுகிற விதமும் முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் பணத்தை எடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நான் பணத்தை எடுக்கல, அப்போ வேற யாருன்னா எடுத்துருக்கலாம். நான் பணத்தை எடுக்கல, அப்போ என்ன ஆகுது? பணத்தை எடுக்காம வேற ஏதாவது பொருளை எடுத்திருக்கலாம். சரியா? அப்ப நான் பணம் எடுக்கல, இந்த 3 வார்த்தைகள்ல ஒவ்வொரு முறையும் நாம ஸ்ட்ரெஸ் பண்ணி வேற வேற விதத்துல பேசும்போது அதற்கான அர்த்தமும் மாறுது இல்லையா? சரி, அப்போ நம்ம பேசுகிற அந்த டொனாலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நமக்கு பாசிட்டிவான பதிலையோ அல்லது நெகட்டிவான ஒரு பதிலையோ மற்றவங்ககிட்ட இருந்து ஏற்படுத்தி கொடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஐந்தாவது தான் மிக மிக முக்கியமானது, நம்மளுடைய பாடி லாங்குவேஜ் அல்லது நான் வேர்பல் கம்யூனிகேஷன். வார்த்தைகள் வாயிலாக அல்லாமல் உடல் அசைவுகள், ஜெஸ்டர்ஸ் மூலமா நாம என்ன கம்யூனிகேட் பண்றோம் அல்லது நம்முடைய ஜெஸ்டர்ஸ் நாம கம்யூனிகேட் பண்ற, நாம் எதிர்பார்க்கிற அந்த முடிவுகளை கொடுக்க பாசிட்டிவா இருக்கா அல்லது அந்த ஜெஸ்டர்ஸ் ஆனது உடல் மொழி நெகட்டிவா இருக்கா, இதுவும் முக்கியம். இதை மையமா வச்சு கூட நாம யார்கிட்ட கம்யூனிகேட் பண்றோமோ அங்கிருந்து ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் அல்லது நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் நமக்கு வர வாய்ப்பு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், அடிப்படை ஆங்கிலம் முதல் அயல்நாட்டு ஆங்கிலம் வரை அப்படின்ற இந்த சீரீஸ் ஆஃப் வீடியோ பதிவுகளில் இந்த முதல் பதிவில் நாம் என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, கம்யூனிகேஷன்னா என்ன, கம்யூனிகேஷன் அந்த வார்த்தை எந்த மொழியிலிருந்து உருவானது, கம்யூனிகேஷன்ல இருக்கக்கூடிய இரண்டு classification, intra personal communication, inter personal communication அப்படின்றத பார்த்தோம். பிறகு இன்டர் பர்சனல் கம்யூனிகேஷன்ல வரக்கூடிய நிறைய டைப்ஸ் என்னன்னு பார்த்தோம். One to one communication, one to many communication, many to many communication and finally many to one communication அப்படின்றத பார்த்தோம். இந்த பதிவோட இறுதியில நாம கம்யூனிகேட் பண்ணும்பொழுது நமக்கு சாதகமா இருக்க வேண்டிய ஒரு பதிலை அடைவதற்கு நாம 5 விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கணும். அந்த 5 விஷயங்கள் என்னன்றதை நாம பார்த்தோம். அடுத்த பதிவுல நாம இங்கிலீஷ் கிராமர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, அந்த பெல் நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. அடிப்படை ஆங்கிலம் முதல் அயல்நாட்டு ஆங்கிலம் வரை அப்படின்னு சொல்லி நான் போடுற இந்த சீரீஸ் ஆஃப் வீடியோ பதிவுகள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். நன்றி, வணக்கம்.